உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல போ உடம்பு நல்லாவா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் கலையில முளைச்சு நெரிச்சிட்டேன் காயங்கள் வேற உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சுடு அப்போ ஆயி ஓவரா பேசுனேன் அப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன் சொல்லி வச்சிட்டேன் அவங்க எதுவும் நீ பேசக்கூடாது அவங்கள பத்தி இது பண்ண கூடாது நான் அவங்கள அவங்களதான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை விஷுக்க கூப்பிட்டு போங்க இருக்க இருக்க வைங்க அவன் இப்ப பெரிய பையன் அவன் பாத்துக்கோ சின்னவனுக்கு வந்து அவன் போன டக்குன்னு இதாகுது அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டிட்டு போங்க

எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா இங்க வராதிங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுறா அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே பாத்தியா கேட்டியா அதுதான் அதத்தான் போற சொ தங்கச்சி போ எது வைப்பேன் எங்க தங்கச்சி தங்கச்சி போல போற வச்சேன் அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த சொத்துக்காக நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிட்டு இருக்கோம் பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க இங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது பண்ணி எதுக்கு இவ்வளவு போடுறீங்கமா கம்மியா போடுங்கம்மா எடுத்து பாத்துக்கணும் நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படித்தாடி சொன்னேன் இப்ப அதுதாண்டி சொல்ற நினைச்சு நினைச்சு பேசுவீங்க அப்படித்தாடியா சொல்ற இருடி ஓமல சத்தியண்டி என் தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்புறம் இனிமே என் தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையில்லை அப்ப இது வாங்கினா உன் தலையில ஏதாச்சும் சத்தியம் முடியும் சத்தியம் முடியும் ஓடிட்டான் என்ன ஒரு ஏன் தலையில இருக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க அப்படின்னு ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் அப்படின்னு அவ தலையில அடி சத்தியம் பண்ணிட்டேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பா அப்பயே கேட்டேன் நைசா பிரியா அவரு மாமன் இருந்தா கொஞ்சம் குடு அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல தப்பா இது நினைக்க போறாங்க கொடுத்துரு நான் வந்து சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் ஏன் வரலையான்னு இல்லையான் டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டவன அப்ப யாருங்க வாங்கி கொடுக்குறதுன்னு கேட்டாங்க தெரியாதுன்னுட்டான் நான் சொல்லல அவர்ட எங்க தான் யாரு இருபது லட்சம் ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல இப்படி நான் சொல்லல அவர்ட இவங்க தப்பா அனுசிக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டேன் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம் உள்ள வருது இல்லம்மா இல்லம்மா அவங்க இதான் என்னை இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாம்மா அதுக்கு அதுக்கு தான் மா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முன்னு ஆயிட்டா இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் இவன் நம்பர் வேற கேட்டுட்டு இருக்கான் விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் இவன் அறுபது லட்ச ரூபாய் எழுபது லட்ச ரூபாய் போட்டு வாங்கி கொடுத்திருக்காங்கன்னு சொல்றேன். அவன் ஏதாவது நினைக்கிறேன். சொல்லி அது வேற மாதிரி ஆயிப்போச்சுன்னா என்ன பண்றது? ஹம் இவ பேசலாமா அடுத்து அடுத்து டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது? தொண்டை வலிக்குது அவன் hospital போகணும். எதுக்கு hospital லு எனக்கு குடும்பமே போய் hospital எனக்கு போய் உட்கார்றாது. எனக்கும் உடம்பெல்லாம் என்னமோ பத்து பேரு சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா. உனக்கா? வலி தாங்க முடியலை. அவளை போட்டு நான் லாக் பண்றேன் ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூ பண்ண விடாம நாலா பக்கம் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு அவன் தனுஜி அப்படியே பாத்துக்கிட்டே என்னடா பண்றீங்க சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு வா வந்து விளையாடு அவன் அம்மா கிட்ட மேல தூங்கு தூங்குன்னு குத்து ஓடிட்டான் அவ அம்மா பேசுறப்ப ஏய் வாய முடி நீ நீ முடு கத்தாத வாய முடு அப்படின்ற அம்மா ஏய் வாய மூடு வாய மூடு மூடு இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் இருப்பா நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட எப்ப பார்த்தா அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் சொன்னா அதையும் சொன்னா அதான் எங்க அப்பா அது தான் இருக்காரு வேணா வேணா நான் தான் சரி இல்லப்பா வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணா தான் கூப்பிட்டே இருப்பான் போலமா அவன் கூட்டிட்டு போய் தொலை அதான் கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதானதுக்கு வேணா தான் வேணா இங்க இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க அதனால தான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு இப்ப தெரியுது அவங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுறாரு அந்த பக்கம் போய் வேணா தான் வேணாத்தான்னு சொல்லி இந்த மாதிரிதான் பண்ணுவாரு எனக்கு நல்லா போய் தெரியும் அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கீங்க நான் தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டேன் அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றே இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றது உங்க அப்பா சொல்றது இதேதான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்ற கிடையாது ஒற்ற கிடையாது ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுறது நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன தே அப்படின்னு அப்படா அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போறதுக்கு விருப்பம் இல்ல கூட்டிட்டு போயிருவேன் நம்மள மாதிரி ஹம் நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா பெரிய கும்பிடு போட்டு கிளம்பு எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்னத்த சொல்ல படுது சங்கு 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 குடிச்சு நம்பி நம்பி விட்டுட்டேன் சங்கு கோலாவரைய ஒரு குழு குடிச்சு விட்டுனே தொண்டை கடிச்சு வலி எச்சி விட முழுக்க முடிய போல வலிக்குது போல ஆளே ஒரு மாறி சுனங்கிட்டா தானே சுணங்கிட்டா அப்படி மாறி போச்சு முகம் இது முகத்துலதான் அடிபடுது அப்புறம் அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன் பேசுறேன்னா பேசுனா அப்படித்தான் அதிக தேவையெல்லாம் பேசாத பேசாத நீ வாய மூடு இல்லனா இப்டி தான் நடக்கும் பிண்ட் பேச ஏன் அப்படி சொன்னாலாம் நீ நீ என்ன சொன்னா எங்கள்ட்ட கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்னா அவங்கட்ட பேச கூடாது நீ என்னடி சொல்றது என்ன நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை போறா இந்த விஷயத்தை போறா வீட்டு விஷயத்தை போறா எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்கட்ட எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்ல எங்க அப்பா அம்மா கிட்ட தான்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க அவங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசி அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுனேன் எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேக்குறாரு நீதானே சொன்னேன் எங்க அப்பாட்ட அப்புறம் என்ன அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதான் உனக்கு அப்படின்னே